இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதை கல்யாணமாகாத பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்பவே ஏத்த கதை. அதனால இந்த கதையை முழுசா கேளுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். சாப்பாட்டு மேசையில் அமர்ந்து உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த காயத்ரியின் கையிலோ காதலன் ரவியுடன் ரகசிய தகவல் பரிமாற்றம் செய்து கொண்டிருந்தாள். காயத்ரியின் கழுத்தில் தொங்கியது ஒரு கருகமணி மாலை. அது தவறுதலாய் அவள் கைப்பட்டு அறுந்துவிட அவை அங்கும் இங்குமாய் சிதறி ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தன. ஐயோ அம்மா என அலறினாள் அந்த 16 வயதான காயத்ரி. மகளின் அழுகுரல் கேட்டு தலை தெறிக்க ஓடி வந்தார் தந்தை தயாநிதி. என்னவென்று தெரியாமல் அவரது இதயம் டைப்படிக்க ஆரம்பித்தது. உடலில் நடுக்கம். தானாடா விட்டாலும் தன் தசையாடும் என்பார்களே, அது போலத்தான். ஆனால் அங்கு நடந்த விவரம் தெரிந்து அடக்க முடியாமல் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தார் அந்த அன்பு தந்தை. அவரது சிரிப்பால் மகளின் அழுகை மேலும் பெரிதானது. என்னடா, சாதாரண கருகமணிதானே, புதுசா வாங்கிக்கிட்டா போச்சு. அப்பா உனக்கு வாங்கி தந்த தங்கச்சங்கிலிய கழுத்திலே போட்டுக்கோ, அது போதும் உனக்கு என்றார் அப்பா. அதை கேட்டதும் தாங்க முடியாமல் தலையை சுவற்றில் மோதிக்கொண்டாள் காயத்ரி. அதை கண்ட தந்தை பதறிப்போய் அவசரமாய் தரையில் அமர்ந்து மணிகளை பொறுக்க ஆரம்பித்தார். தயாநிதியின் சத்தம் கேட்டு உள்ளிருந்து ஓடி வந்த அம்மா மங்களம், அடி பாவி மகளே, அம்மா சமைச்சு வச்ச சாப்பாட்டுல கருகமணியை கொட்டிட்டியா? அது கருகமணியா இல்ல கடுகான்னு எப்படி நான் கண்டுபிடிப்பேன்? சமைச்சது எல்லாத்தையும் கொட்ட வேண்டியதுதான் என்று புலம்பி தீர்த்தாள் மங்களம். வாயை மூடுடி, பிள்ளையே அழுதுகிட்டு இருக்கா, இதுல உன் புலம்பல் வேறு, முடிஞ்சா நீயும் மணிகளை தேடித்தா என்று கோபப்பட்ட கணவனின் வார்த்தைக்கு அடங்கி இதோ அம்மாவும் தன் பணிகளை விட்டு தன் மகளுக்காக கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்த மணிகளை தேட ஆரம்பித்தாள் அம்மா. அம்மாவும் அப்பாவும் கருகமணிகளை பொறுக்கி எடுத்து காயத்ரியின் கையில் கொடுத்தனர். இதை பார்த்த காயத்ரி குற்ற உணர்வால் தலைகுனிந்தாள். அப்பா, நீங்கள் நினைப்பது போல் இது சாதாரண கருகமணி அல்ல, என் காதலனால் என் கழுத்தில் போடப்பட்ட தாலி என்று வார்த்தைகளை கொட்ட நாவோ துடிதுடித்தது. ஆனால் உதடுகள் மூடி அதை தடுத்தது. அவளது கண்ணீரால் கருகமணி ஈரமானது. அந்த மணி அறுந்ததனால் காதலன் ரவிக்கு ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டு இருக்குமோ என தாலி சென்டிமெண்ட் அவளுக்கு தலை தூக்க ஆரம்பித்தது. இவை எதுவுமே தெரியாத அம்மா அந்த கருகமணிகளை மகளுக்கு அழகாக கோர்த்து கொடுத்தாள். அதை வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டாள் காயத்ரி. இப்படி பெற்றோரை ஏமாற்றி கபட நாடகம் ஆடிய காயத்ரி கலங்கி போனாள். தன் காதலன் ரவிக்கு போன் செய்தாள். ஆனால் ரவியோ அந்த போனை துண்டித்தான். 2 நாட்களுக்கு முன் ஊருக்கு செல்வதாக சொல்லி பைக்கில் ஏறி சென்றவனுக்கு போகும் வழியில் பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குமா என பலவிதமான கற்பனை குதிரையை ஓடவிட்டாள் காயத்ரி. என்னவாயிற்று என் அன்பு காதலன் ரவிக்கு? உள்ளம் துடிதுடிக்க அந்த கருகமணி மாலையை கண்ணில் ஒற்றிக்கொண்டு அவசரமாய் வீட்டை விட்டு கிளம்பினாள் கோவிலை நோக்கி. மகள் கோவிலுக்கு செல்வதை அறிந்த தந்தை, அம்மா காயத்ரி, கோயிலுக்கு தானே போற, அப்பாவே கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்று அப்பாவித்தனமாய் சொல்லிவிட்டு அழைத்தும் சென்றார். கடவுள் சாட்சியாக காதலன் ரவி கருகமணியை தாலியென அவள் கழுத்தில் போட்டுவிட்ட அதே கோவில். மீண்டும் அந்த மாலையை கடவுளின் காலடியில் வைத்து தாமாகவே போட்டுக்கொள்ள எண்ணினாள் காயத்ரி. தாலியாக உருமாறிய கருகமணி மீண்டும் அவளது கழுத்தில் ஏற எது நல்ல நேரம் என்று குழம்பியது மனம். கோவில் அர்ச்சகரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றாலும் அங்கே வெள்ளிக்கிழமை சாமி தரிசனத்திற்காக சன்னிதானத்தில் அலைமோதியது கூட்டம். காயத்ரியின் கண்கள் ரவியை தேடியது. அவனது குரலை மீண்டும் கேட்க துடித்தது மனம். கண்ணீர் மல்க கடவுளை வேண்டினாள் காயத்ரி. அவள் வேண்டுதல் வீண் போகவில்லை. கோவிலுக்குள் அவன், இதோ அவள் கேட்க ஏங்கிய அதே குரல். ஆனால் காதலன் கையிலோ புதிய கருகமணி மாலை, அவன் அருகில் புதிய காதலி. இந்த கடவுள் சாட்சியா இந்த கருகமணியை தாலியா நினைச்சு உன் கழுத்துல போட்டு விடுறேன் என்று ரவி அடுத்து ஒருத்தியை ஏமாற்றும் நாடகம் அங்கே அரங்கேறி கொண்டிருந்தது. அதை கண்டதும் அதிர்ந்து போனாள் காயத்ரி. தன் கழுத்தில் இருந்த கருகமணி மாலையை தன் கையாலேயே அறுத்து அந்த கோயிலில் தூக்கி எறிந்தாள். பெற்றவர்களை ஏமாற்றிய தனக்கு கடவுள் நல்ல பாடம் புகட்டி விட்டாரோ, இது நமக்கு அவசியம் கிடைக்க வேண்டிய தண்டனைதான் என்று அழுது கொண்டே செய்வதறியாது அப்பா என வெகு சத்தமாக அலறினாள். அந்த குரல் கோவில் வாசலில் காத்து கொண்டிருந்த அப்பாவை கோவிலின் உள்ளே வரவழைத்தது. அம்மாடி, உன் முகமே சரியில்லையடா, அப்பாவுக்கு உன்னை தனியா விட்டுட்டு இங்கிருந்து போக மனசு வரல. என் பிள்ளைய விட எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை, அதான் வீட்டுக்கு போகாம கோவில் வாசலிலேயே உனக்காக காத்துட்டு இருந்தேன். சாமியை நல்லா கும்பிட்டியாமா என்றார் நடந்த நாடகம் எதுவும் தெரியாத அந்த அப்பாவி அப்பா. ஏன் என்னன்னு என்னை எதுவும் கேட்காதீங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. என்னோட தெய்வம் கோவில் இல்லப்பா, என் வீட்லயே இருக்கு என்பதை இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் என கூறி இதுநாள் வரை காதல் மோகத்தில் ஒரு நல்ல தகப்பனை ஏமாற்றியதை எண்ணி வெட்கப்பட்டு வருந்தி தந்தையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாள் காயத்ரி. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காதல்னு ஒண்ணு வந்துட்டா அப்பா அம்மாவோட பாசம் கண்ணுக்கே தெரியாம போயிடும். இதை மாதிரி பட்டு தெரிஞ்சுக்கிட்டாதாங்க புத்தி வரும். அது வரைக்கும் எத்தனை பேர் அட்வைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு புரியவே புரியாது. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.